செல்லக்குட்டீஸ், இந்த சீடு பார்த்தீங்க, சூப்பரான வீடியோங்க. அழகு தமிழ்லே பார்த்துருப்பீங்க. இந்த சீடை பார்த்தோன்னா சொல்லுவேன் நான், இந்த செடி என்னன்னு தெரிலையே, இது என்ன பூன்னு தெரிலையே, பார்க்கணும். ஆனால் ஏதோ ஒரு ப்ரிஷியஸ் இதுதான் நான் கொண்டாந்து அங்கே வச்சுருப்பேன், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, கடவுள் கண்ணை திறந்துட்டார். இந்த சீடை நம்மளுக்கு இன்றைக்கி சூப்பர் வயபிள் சீட்ஸாக கொடுத்துருக்குறாரு. ஸோ காமிக்கிறேன் அது என்ன பூன்னு சொல்லி. டிடின் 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 செம்மங்க. இதுதாங்க. இது வந்து ஒரு லேயரில் இப்படி இருக்குது, அடுத்தடுத்த லேயர் இப்படி இருக்கும். அதாவது இந்த கலர் காம்பினேஷனே ஸ்பெஷலு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் பெட்டலு, அதில் வந்து சீடுங்க இது. இங்கே பாருங்கள், நான் கூட நினச்சேன் நான் இந்த கிராஃப்ட் போர்ஷனில் மேபி சக்கர்லேருந்து வந்து சீடு, மோஸ்ட்லி சக்கரில் நிறைய சீடு வரும் மூணு பயந்தேன். அப்புறம் பார்த்தா கிராஃப்ட் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், கிராஃப்ட் இங்கே இருக்குது. இங்கேருந்து வந்து நம்மளுக்கு இதுலேருந்து கிடைச்ச சீடு தான். இப்போ எடுத்தாச்சு இந்த சீடை. இங்கே பாருங்கள், சூப்பராக செம்மையாக இருக்குதுல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சீட் நம்மளுக்கு சூப்பராக இதாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரஸ்ட் ஃபார்மேஷனில் வரக்கூடிய இந்த ஒயிட் இருக்காங்கல்ல, இந்த ஒயிட்டு சூப்பரான ஒயிட்டு, அவங்க சீடு வந்து இந்த இடத்துல வந்துட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருக்காங்க, இப்போ தெரியலை, ஆனால் செட் ஆயிருக்காங்க பாருங்கள். அது மாதிரி செம செம க்யூட் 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 க்யூட்டாக நிறைய சீட் க்ரோன் வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு இடையில இந்த பிளாக் பர்பிள் இந்த அடினியத்தை பாருங்கள். இது எவ்வளோ க்யூட்டாக இருக்கக்கூடிய பிளாக் தாங்க அது. எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல, அப்படி ஒரு பிளாக். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் இது, ஆல் டைம் ஃபேவரட் இது. ரோஸ் மாதிரியே இருக்கும், வயலட் விளிம்பு வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இங்கே பாருங்கள் கீழே எப்படி, இது என்னங்க ரோஸுன்னு சொல்கிறதா இல்லை என்னன்னு சொல்கிறது? ஐயோ சான்ஸே இல்லை, வேறு லெவல்னு சொன்னது, வேறு லெவல். அவ்வளோ அழகு. இந்த மாதிரி வந்து அப்படியே கலர் சேஞ்ச் ஆனால் எப்படி இருக்கும். அதில் இது பாருங்கள் டார்க் இங்கே வந்துருச்சு. இதோட இதுதான் இதுவுமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அதில் இது ஒரு super dark variety. May month ஃபுல்லாக ஃபீட்பேக் அனுப்புகிற தங்கங்களுக்கு நம்ம பரிசுகள் சூப்பராக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் தங்கங்களா, நீங்களும் பார்த்து எந்த இது நல்லாயிருக்குன்னு சொல்லி மெசேஜ் வைங்க, அதாவது கமெண்ட் வைங்க தங்கங்களா. அங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குதுல்ல. இந்த கிறிஸ்பம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய மதர் பிளான்ட்டு தான். ஆனால் அது பாருங்கள் இப்போ நல்லா டார்க் கலரில், சரியான டார்க். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ட்ரூ கிறிஸ்பம், சூப்பராக இருக்குல்ல. சூப்பராக அந்த சீட்ஸ் இப்போ எடுத்துட்டேங்க. இவ்வளோ சீட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க இவங்க. இவங்கலேருந்து இப்போ நம்ம கொண்டு போய் சீட்ஸ் எல்லாம் போட போகிறோம். அதுக்கு இடையில நிறைய இங்கே மேலே இருக்கிறது நிறைய இதை காமிச்சிட்டேன். பட் கீழே போய் காமிக்கிறதுக்கு என்ன சொல்கிறது, வேறு வேறு வெரைட்டிஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. பட் வெயிலோட தாக்கம், அதனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த சீட்ஸ் போடுறதை மட்டும் காமிச்சிட்றேன். கிறிஸ்பம்லேயே பாருங்கள் எத்தனை வெரைட்டி கிறிஸ்பம்னு சொல்லிட்டு, அப்பா கலெக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்குல்ல. எனக்கே பார்க்க பார்க்க ஆச்சரியம் ஆச்சரியமாக இருக்குது. என்னடா நம்ம தான் இப்படி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லி. இந்த மேசிவ் ப்ளூமர் இவங்களை வந்து நம்ம தங்கங்களுக்கு கொடுத்து அந்த தங்கங்கள் வீட்டில் வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரிவ்யூஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். இந்த இயற்கைக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. எனக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் அழகு ஒரு வெரைட்டி மல்டிபிள்லேருந்து இந்த சீட் கொடுத்ததுக்கு. இதை பத்திரமா நம்ம காப்பாற்றி எடுக்கணும். அதுவும் கடவுள் கையில் தான் இருக்குது உண்மையிலேயே.
ஸோ நம்மளோட தமிழச்சி கார்டனோட மல்டிபிள் பெட்டலோட சீட்ஸ் எல்லாம் விதைக்கும் போது அதுக்கும் ஒரு கோடு போட்டு தான் நம்ம போடுவோம். அந்த வகையில் இதையுமே சூப்பரான அந்த மண் கலவையில் நம்ம வந்து இதை போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். சூப்பராக விதை வந்து ஊனியாச்சுங்க. ஒரு சிக்ஸ்டி அந்த மாதிரி இருக்குதுங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன்னா எனக்கு குழி போட்டு அதை போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் மண்ணை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி தான் வந்து போட்டுக்கிறோம். பட் இதில் கல் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் போட்டுக்கிறணும். ஏன்னா உங்களுக்கு அது என்ன சொல்கிறது, இது பண்ண விடாது, எந்திரிச்சு வர விடாது சீட்ஸை வந்து. இதுக்கு மேலே வந்து நான் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். இது என்ன மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லீஃப் மோல்டு அது அதெல்லாம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச சருகோடது அதெல்லாம் தான் இந்த மண்ணில் வந்துருக்குங்க. இதை வந்து இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் சூப்பர் ப்ரெஷியஸ் சீடு. ஆனால் எப்படி நாங்கள் போடுறோம் பார்த்தீங்களா? எப்படி பண்ணுவோன்னா கையில் வச்சு இப்படி தான் வந்து ஊற்றணுங்க இதுக்கு. அதுக்கப்புறம் நான் நேற்று இன்னொரு வீடியோ வீடியோ நான் ஃபாஸ்ட்டாகவே ஊற்று, என் கையில் தானே ஊற்றுறேன், ஒன்றும் பயப்படாமல் ஊற்று. குழந்தைக்கு தண்ணி ஊற்றும் போது இப்படி தான் கையை வச்சு ஊற்றுவாங்க, அது மாதிரிக்கு ஊற்ற வேண்டியிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியாடா தண்ணி? Okay super. T G M three five twenty five போட்டாச்சு. Tamizhachi garden multiple petal number two seed சூப்பராக இருக்குது பாருங்கள். ச்சே சூப்பரில், எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சீட் போட்டு இப்படி இப்படி தட்டியெல்லாம் வைக்கக்கூடாது. இப்படியே நார்மலாக விட்டுட்டோம்னா அதுவே தண்ணி அழகாக உறிஞ்சி உள்ளே போயிடுங்க. அழகாக இப்படி உறிஞ்சி உள்ளே போயிட்டுருக்கு பாருங்களேன். இப்படி இருக்கு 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 ஒன்றும் இல்லாமல் அப்படியே அப்சர்வ் ஆகி உள்ளே போதா அதுதான் போயிட்டு இதை நல்லா மார்னிங் சன்லைட்டு, அதாவது ஒரு பத்து மணி வரைக்கும் படுற சன்லைட் இதில் தாராளமாக படலாம். ஓப்பன் பெட்லேயே வந்து சீட்ஸ் போட்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் ச உச்சி வெயில் அடிக்கும்ல, அந்த சமயம் நான் இதை வெயிலில் வைக்க மாட்டேன், எடுத்து தான் வைப்பேன். அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருக்கேன். இந்த சிங்கிள் பெட்டல் இது நம்ம போட்டோம்ல, அது பாருங்களேன், முப்பதாம் தேதி போட்டதுங்க. ஆனால் இன்னும் இது வரவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதே. மூணாவது நாள் நாலாவது நாள் ஸ்ப்ரவுட் ஆகும். ஏன்னா நார்மல் இதுதான், பட் என்னன்னு தெரியல. டோட்டலாகவே வராமல் இருக்கிறத நினச்சி ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எல்லாமே அது எல்லாத்துலேயும் ஒன்று கூட வராமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாங்க. இந்த ஃப்ரீயோ தான் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பர் வெரைட்டிங்க. உள்ளுக்குள்ள அடுக்கு எத்தனை இருக்குன்னே தெரியலங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த பேரியரை தாண்டி போகிறதுக்குள்ளே இது என்னது, இதுக்கு பேர் என்னமோ ஒரு இதில் இது இந்த இந்த லில்லி எல்லாம் தாண்டி இங்கே வந்து இந்த அழகியை பார்க்க வேண்டியிருக்குங்க. பூன் நேக் அப்படிங்கிற இவங்க தான் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்களா. ரிங் ஆஃப் ஃபயர் எப்படி இருக்காங்க பாருங்கள். பியூட்டிஃபுல் ரிங் இல்லை அந்த இது அழகு. இது இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, அதனால் இப்படி இருக்குது. லிட்டில் ஃபிங்கர் பாருங்கள், லிட்டில் ஃபிங்கர் வேற லெவலுங்க, குட்டிங்க அது. ஐயோ இங்கே பாருங்க உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, வேற லெவல் பியூட்டி, ரொம்ப குட்டி. அது ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்கு. சாம் குட்டி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. டேய் அம்மாடா, சிரிப்பை பார்த்தீங்களாங்க.
சாம், அந்த சீட்ஸ் எல்லாம் பார்த்தியா ஸ்ப்ரவுட் ஆயிருக்கா இல்லையான்னு?
பார்த்தேன்.
எப்படி ஸ்ப்ரவுட் ஆயிருக்கா?
First time.
சூப்பராக இருக்குல்லடா. லீவ் ஃபுல்லாக அதே மாதிரி செடி கொடி சீட்ஸ் போடுறது எடுக்கிறது இந்த மாதிரியான வேலைகளே பார்த்துட்ருக்கலாமா சாம்? இல்லை எங்கேயாவது வெக்கேஷன் போகலாமா?
வெக்கேஷன்.
எங்கே போகலாம் வெக்கேஷனுக்கு?
கோயம்புத்தூர், சென்னை.
நான் இப்போ வேறு கோயம்புத்தூர், சென்னை, ஆச்சி ஊர்?
ஆ போகலாம் போகலாம்.
ஆச்சி ஊருக்கு ஆனால் அக்காவுக்கு லீவ் விடணுன்னு.
ம்.
ஆமாம். ஆ எனக்கு இவனை மாதிரி ஆடணும்னு ஆசை தான். இந்த மாங்காய் இருக்குது பாருங்களேன்.
அம்மா இங்கே தானே உட்காந்துருக்கோம், உட்காந்து காட்டலாமா?
ஆ அங்கே தான் ஒன்று இருக்குது.
நீங்கள்
அப்புறம் நம்ம உட்காந்துக்குமா, என்னமோ ஃபீலிங் விட்றீங்க அப்படிங்கிறான் அவன். மாங்காய் பாரு சாம், இது சூப்பர் மாங்காய் சாம்.
எடுங்கம்மா.
அப்பா எனக்கு இதில் இருந்து எல்லாம் திரும்ப இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணி இப்போ தான் இது பண்ணோம். பட் இதையுமே கொஞ்சம் பிளேஸ் வந்து வெயில் பட்ட இடமா வைக்கணும். இங்கே பாருங்கள், இதில் மாங்காய் வெறும் காம்பு மட்டும் தான் தொங்குது. அப்புறம் பார்த்தா வெறும் கொட்டையாக தொங்குது கீழே. அவ்வளோ கடிச்சு கடிச்சு இதில் ஒரே ஒரு மாங்காய் இருக்குது சாம். இதை எப்படியாவது பறிச்சுடணும் சாம்.
ம்.
ஆ ஏண்டா படித்து பறித்து இதை எப்படியாவது சாப்பிட்றணும் சாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. பியூட்டிஃபுல் வெரைட்டி ப்ளூமேரி. அங்கே இது மேலே போயிடுச்சு. ஆக்சுவலி இது அப்படியே ஒரு அழகு. இது அந்த பின்னாடி இருக்குது பாருங்கள், அந்த கொத்தோட அந்த பிரான்ச்சோட எவ்வளோ பெருசாக சூப்பராக வந்திருக்கு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு இதுங்க இது. இதை கண்டிப்பாக நான் ப்ரொபகேட் பண்ணிவிட்டு சேலுக்கு தருவேன் தங்கங்களா. இதை விட அங்கே இருக்கிறது ரொம்ப அழகு. ஆனால் பக்கத்தில் போக முடியல. அந்த குளவி இருந்துட்டு நம்மளை ரொம்ப படுத்துதுங்க, பயமாக இருக்குது. அதனால நான் போகல. இந்த கோல்டன் மேஜிக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூச்சம்போ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த அது என்னது ஆரஞ்சு பீம் காம்போ ஒன்று போட்டிருந்தோங்க. அதுக்கு எடுக்கணுங்க. பல்ப் அப்படியே மறந்துடுவேன். அப்புறம் பார்த்தா அப்படியே லேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது ஒரு கெட்ட பழக்கமாக போச்சு. அதனால் எப்போவுமே பூத்துருக்கிற பல்பாக பார்த்து எடுத்துடுறது தான் நம்மளோட ஒரு இது. காம்போ ஆஃபரில் தான் கொடுத்துருந்தோம் பார்த்திங்கன்னா. இன்னும் ரெண்டு தொட்டிலையுமே கோல்டன் மேஜிக் இருக்குது. அதனால் நான் இதை எடுத்துட்றேன். ஓ, இதில் இன்னும் மொட்டு இருக்குது. அதனால் இன்னொரு இதுலேருந்து எடுப்போம். காலையிலே இது பண்ணவங்களுக்கெல்லாம் பேக் பண்ணிட்டோம். இது வந்து இப்போது வந்த ஆர்டருக்காக எடுக்கணும் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பீம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா இது பல்பு அந்த இது வந்து விழுந்துருச்சுங்க பாருங்கள். பூ வந்து விழுந்துருச்சு. ஸோ ரெண்டு கோல்டன் மேஜிக் ரெண்டு இது எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தா நம்மளோட ப்ளூ சம்பு. அம்மா கோல்டன் மேஜிக் வந்து ஒருத்தவங்க தனியாக அனுப்பிட்டோம்லடா, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கோல்டன் மேஜிக் எடுக்கணுங்கண்ணா. ஆ இல்லை, அதுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க காம்போ புக் பண்ண உங்களுக்கு வைக்கணும்ல. அதான் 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 அதுக்கு ஒரு கோல்டன் மேஜிக் ரெண்டு வேணுமா மூணு வேணுமா? நான் போய் பார்க்கணுங்க. நோட்டை பார்த்தா தெரியுமா. இந்த ப்ளூச்சம்பூ எடுக்கவே முடியலங்க. எவ்வளோ பெருசுங்க பாருங்கள் பூத்துது. அப்பா எடுத்தாச்சுப்பா சாமி.
இந்த மாதிரி ஃப்ரெஷ் அப்ரூட் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? தமிழிச்சி GARDEN-இல் பார்க்கலாமே. இந்த ஒரு கோல்டன் மேஜிக் சொன்னேன்ல, மொத்த மொத்தமாக பூத்துருக்காங்க. இந்த தொட்டி இல்லாமல் வேற எங்கேயோ வேறையும் இருக்குதுங்க. எங்கே? ஹை ஜாலி, இதை பூ கட் பண்ணாமலே நம்ம எடுத்தாச்சு. சூப்பர். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.